இந்தியில் வீடியோ திமுகவின் மாஸ்டர் பிளான், அதிர்ச்சியில் பாஜக, பின்னணி காரணங்கள். முதல்வர் mk stalin பேசும் வீடியோக்கள் ஹிந்தி சப்டைட்டிலுடன் சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்ட நிகழ்வு விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஹிந்தி தெரியாது போடா என்று சொன்ன திமுக இன்று ஹிந்தி மொழியில் வீடியோ வெளியிடுவது வேடிக்கையாக உள்ளது என திமுகவின் எதிர்ப்பாளர்கள் சமூக வலைதளங்களில் கூறி வருகின்றனர். ஆனால் திமுகவின் இந்த முயற்சி முள்ளை முள்ளால் எடுக்கும் நடவடிக்கை என்றும் இதனால் ஏற்பட போகும் மாற்றங்கள் பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். திராவிட சித்தாந்தத்தை தமிழகத்தை தாண்டி ஏன் பரப்பவில்லை என்ற கேள்வி திமுகவை நோக்கி தொடர்ந்து கேட்கப்பட்டு வருகிறது. அதற்கு விடை கொடுக்கும் விதமாக முதல் முயற்சியை திமுக தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. வட இந்தியர்களை பொறுத்தவரை தமிழ்நாடு என்றாலோ திமுக என்றாலோ இந்தியை எதிர்ப்பவர்கள், இந்து கடவுள்களை எதிர்ப்பவர்கள் என்ற தோற்றம் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவ, கல்வி, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் குறித்து பெரிய விழிப்புணர்வு வட இந்தியர்களிடம் இல்லை. இதனால் வட இந்திய கட்சிகளான பாஜக உள்ளிட்டவற்றை ஆதரிக்கின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் சமூக நீதி திட்டங்கள், கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பை வழங்க தமிழக அரசு மேற்கொள்ளும் முயற்சிகள் குறித்து வட இந்தியர்களிடம் பரப்ப வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. அப்போது மட்டுமே அவர்கள் பழமைவாதத்திலிருந்து விடுபட்டு முற்போக்கு சிந்தனையாளர்களாக மாறுவார்கள். இதன் ஒரு பகுதியாக திமுகவின் செயல்பாடுகள், சாதனைகள் குறித்த வீடியோக்களை ஹிந்தி மொழி சப்டைட்டிலுடன் வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக தலைவர்களின் பேச்சை வெட்டி ஒட்டி மதவாத நோக்கத்துடன் பரப்பும் வேலைகளையும் பாஜகவினர் செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் ஹிந்தி சப்டைட்டிலுடன் வீடியோ வெளியிடும் போது அதனை வட இந்தியர்கள் எளிதாக புரிந்து கொண்டு உண்மையை அறிந்து கொள்வார்கள் என கூறப்படுகிறது. மற்றொரு முக்கிய பலன் என்னவென்றால், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுகவிற்கு துணை பிரதமர் உள்ளிட்ட மிக முக்கிய இலாக்காக்கள் ஒதுக்கப்படும் என கூறப்படுகிறது. இதனால் அனைத்து மக்களையும் தற்போதே சென்று சேரும் வகையில் ஹிந்தி மொழியில் வீடியோ வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசின் செயல்பாடுகள், சாதனைகள் ஹிந்தி மொழி நாளிதழ்களில் வெளியிடப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. ஹிந்தியை கட்டாயப்படுத்தி திணிப்பதை மட்டுமே எதிர்க்கிறோம் என்றும், தமிழ்நாட்டில் தாங்களாகவே விரும்பி ஹிந்தி கற்க விரும்புபவர்களை ஒருபோதும் தடுத்ததில்லை, அவர்களுக்கான பயிற்சி நிறுவனங்கள் சிறப்பாகவே செயல்பட்டு வருகின்றன என்றும் பெயர் குறிப்பிடாத திமுக முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.